Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருக்கும் தலம் 104வது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் 41வது தலம். இந்த தலம் எப்படி செல்வது, என்ன தலம்? இறைவனுடைய வீர செயல்களுள் முக்கியமான தலம். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் கிழக்கே 7 கிலோமீட்டர். பாருங்களேன், மயிலாடுதுறையை மட்டும் சுற்றி எவ்வளவு, 5 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர்னு அவ்வளவு கோயில்கள். ஒவ்வொரு முறையும் நாம் அங்கே முகாமிட்டு இரண்டு இரண்டு நாட்கள் தங்கினோம் என்றால் ஒவ்வொரு மையப்புள்ளி குடந்தை, மாயூரம், சிதம்பரம், சீர்காழி, கீழ்பெரும் பள்ளம்னு பூம்புகார் பக்கத்தில் நம்ம அழகாக முடிக்கலாம். இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக உறவினர்களோடோ அல்லது சிவசந்தங்களோடோ சேர்ந்து பயணிக்க வேண்டிய தலம். ஏன்னா சத் சங்கம் அப்படின்னு அடியார்கள் கூட்டத்தோடு போனால் சிவபெருமானின் பெருமையை பேசிக்கொண்டே செல்வோம். கரும்பு தின்ன கூலியா என்பது போன்று ஒரு உணர்வு இருக்கும். இந்த தலம் 7 கிலோமீட்டர் மயிலாடுதுறையிலேருந்து பயணிக்கிறோம். என்ன தலம்? கீழ்பரசலூர் அப்படின்னா, ஓ இப்படி சொன்னால் புரியும், திருப்பறியலூர் அப்படின்ற தலம். அப்படி என்ன முக்கியமான தலம்? இறைவனுக்கு பஞ்சபூத தலங்கள் உண்டு. அதுபோல சப்த விடங்க தலங்கள்னு விடங்கர் திருமேனியாக தியாகராஜர் கோலம் கொண்டு இறைவன் அருள் பாலிக்கும் தலங்கள் தான் பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருநள்ளாறு, திருக்காராயில், திருநாகை, இதெல்லாம் ஒரு 7 தலங்கள். அது மாதிரி அஷ்ட வீரட்டான தலம். இறைவன் அன்பாலும் நம்மை பண்படுத்துவார், கொஞ்சம் மரக்கருணை என்று தண்டித்தும் நம்மை புண்ணியமாக்குவார். அப்படி தண்டனை கொடுத்த இடங்கள் 8. யாருக்கு ரொம்ப தெரிஞ்சது அப்படின்னா கால சம்ஹாரமூர்த்தியாக திருக்கடவூரில் இருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வீர செயல்களாக 8 வீர செயல்கள் புரிந்திருக்கின்றார். திரு அதிகை வீரட்டானத்தில் 3 அசுரர்களை வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டை அப்படின்ற திருப்புறத்தை எரித்தார். இப்படி ஒரு ஒரு வீர செயல்கள். அப்படி திருப்பரியலூரில் இருக்கும் இறைவனுக்கு பெயர் தட்சபுரீஸ்வரர், வீரட்டானேஸ்வரர். 8 கோயிலையும் சுவாமியை வீரட்டானேஸ்வரர், வீர செயல் புரிந்தவர். இப்போ தட்சபுரீஸ்வரர்னு சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன வீர செயல். அனைவரும் அறிந்த வீர செயல். யார் இந்த தலத்திற்கு வந்தார் என்றால் சம்பந்தர் வந்திருக்கின்றார். அருணகிரியார் தமிழ்க்கடவுளை போற்றுகின்றார். சரி, இந்த தல வரலாறு அப்படின்னு வந்தோன்னா, தாட்சாயணியாக இருந்த இறைவி, அதாவது தட்சன் வேண்டுதல் தவத்தால் இறைவி அவனுக்கு மகளாக பிறக்கிறாள். பிறக்கும் பொழுது சிவபக்தன் தான்.
இறைவிக்கு தாட்சாயணி, தட்சன் மகள் தாட்சாயணி. அப்பா பேரை கொண்டு நிறைய மகள்களின் பெயர் அந்த காலத்துல உண்டு. ஜனகர் மகள் ஜானகி, துருபதன் மகள் திரௌபதி, இப்படிலாம் வரும். அப்படி தட்சனின் மகள் தாட்சாயணின்ற பெயரோடு இருக்கா. வளர்கிறாள். அதுவரை சிவபக்தன் தட்சன் பிரம்மனின் மகன். ஒரு சமயம் சிவபெருமானோடு கன்னிகாதானம் நடக்கிறது. அப்ப கன்னிகாதானம்னா கன்னிகையாக இருக்கும் மகளை மாப்பிள்ளைக்கு தானம் செய்வார்கள் மாமனார். இதுதான் கல்யாணத்தினுடைய சம்பிரதாயம், அதனுடைய பொருள். அப்படி இறைவியினுடைய கரத்தை எடுத்து தட்சன் கொடுக்கிறார். அப்ப வாங்குறவங்க கை கீழே போகும், கொடுக்கிறவங்க கை தானே மேலே இருக்கும். இறைவன் கை கீழே போய் தானத்தை வாங்குறார், கொடுக்கிற தட்சன் கை மேலே போயிடுச்சு. அந்த ஒரு நொடி அவனுக்கு ஒரு ஆணவம் வருதான். எவ்வளோ பெரிய உலகத்தையே படைத்து காத்து அழித்து அருள் செய்து மறைத்த இறைவனுக்கு நான் தானம் பண்ணுறப்ப நான் எவ்வளோ உயர்ந்தவன். அந்த ஒரு நொடி ஆணவம் இறைவனை அந்த சமயத்தில் மறைய வைக்கிறது. கல்யாண சமயத்தில் மாப்பிள்ளை காணோம்லாம் சொல்லுவோம்ல, அப்படிலாம் நடந்தது முதல்ல இங்கே தான். அசரீரி கேட்கிறது, எல்லாரும் பயந்துட்டாங்க, எங்கே மாப்பிள்ளையை காணோம். நான் இருந்தால் நான் இருக்க மாட்டேன். அது என்ன, நான் இருந்தால் நான் இருக்க மாட்டேன்? நான்ற அகம்பாவம் தட்சனுக்கு வந்து விட்டது, அங்கே நான் இருக்க மாட்டேன். எவ்வளோ அழகா இருக்கார். அகந்தை இருந்தால் இறைவனுக்கு இடம் கிடையாது. உணவுல கூட நான் கெட்டதுன்னு தானங்க சொல்றாங்க. அப்படி நான் என்ற ஆணவத்தோடு இருந்தவன் அப்பொழுது அந்த ஆணவத்தை விலக்கி மன்னிப்பு கோரி இறைவியை கொடுக்கிறான். அதுக்கப்புறம் திருப்பி ஆணவம் வந்துருச்சு, நான் உலக ரக்ஷகன், சிவபெருமானுடைய மாமனார். அது ரொம்பவே அது அகந்தை ஆணவமாக மீறி இறைவனையே மதியாமல் ஒரு யாகம். உங்க எல்லாருக்கும் அறிந்த கதை திருவிளையாடல் புராணம், அதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த கதைகளை. அப்படி அவன் யாகம் செய்யும் பொழுது இறைவி இறைவனை அழைக்கவில்லை என்று கோபம் கொண்டு பிற தெய்வங்களையும் தேவர்களையும் அழைத்து விட்டார். என்னுடைய தந்தை என்னுடைய இறைவனை அழைக்கவில்லை, நான் போய் கேட்கப் போகிறேன் என்று கிளம்புகிறாள். இறைவன் சொல்றார், அங்க போய் அவமானப்படுவ, போகாத. இல்லப்பா போக போறேன்னு சொல்லி வருகின்றாள். அங்கே அவளை மதிக்கவில்லை, அதனால் கோபம் கொண்டு தன்னையே அந்த யாக தீயில் மாய்த்து கொள்கின்றாள். இது அறிந்த சிவபெருமான் தன்னுடைய முடியிலிருந்து வீரபத்திரர் என்ற வேகமூர்த்தத்தையும் காளியையும் அனுப்பி யாகத்தை அவர்கள் முழுக்க அழிக்கிறார்கள். அப்ப தக்ஷனையும் சம்ஹாரம் செய்கின்றார். இன்னைக்கு போனாலும் தக்ஷனுடைய உருவம் இறைவனுடைய காலடியில் இருக்கும். தக்ஷனை சம்ஹாரம் செய்ததால் தக்ஷபுரீஸ்வரர் என்று இறைவனுக்கு பெயர். அது மட்டும் அல்ல, யாக சம்ஹாரமூர்த்தி. அங்கே யமனை வதைத்தார், அதனால் கால சம்ஹாரமூர்த்தி. காமனை அழித்தார், அங்கே காம சம்ஹாரமூர்த்தி. இங்கே யாகத்தை அழித்தார், யாக சம்ஹாரமூர்த்தி என்பது இறைவனுடைய நாமம்.
அப்படி இருக்கின்றார். அப்படி காலடியில் இருக்கும் அந்த யமனை பார்க்கலாம். இன்னொரு விஷயம், மகா பெரியவர் காஞ்சி பெரியவர் ரொம்ப அழகாக ஹாஸ்யமாக சொல்வார். ஏன் பொங்கல் அன்னைக்கு நம்ம அப்படியே குழைச்சு வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் சூரியனுக்கு நிவேதனம் பண்ணுறோம், ஏன் அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ணுற மாதிரி முறுக்கெல்லாம் பண்ணலாமே? முடியாதாம். சூரியனுக்கு பல் உடைந்து விட்டதாம். எப்போ? இந்த வீரபத்திரரால் இந்த யாகத்தின் போது. அதனால் பல்லில்லாமல் இருப்பவர் எளிதாக உண்பதற்காக பொங்கல் செய்கின்றோமாம் குழைத்து. அப்படி சூரியனுக்கும் பல் விழுந்து சூரியனும் வரம் பெற்ற இடம், தட்சனுடைய அகந்தை அழிந்த இடம். இதனால இத வீரட்டானம், அஷ்ட வீரட்ட தலங்களுள் ஒரு தலம் திருப்பறியலூர். இந்த தலத்திற்கு வந்து நம்முடைய தட்சபுரீஸ்வரரை வணங்கினால் இறைவனை நாம் சென்று அடைவதற்கு பெரிய தடையாக இருப்பது ஆணவம். அதனை அழித்து நம்மையும் ஆட்கொள்வார். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.